இன்று ஆடி மாதம் பதினோராம் நாள்.
இன்றைக்கி நம்ம எந்த அம்மனுடைய வரலாறை பார்க்க போகிறோம்னா பவானி அம்மனுடைய வரலாறு தாங்க பார்க்க போகிறோம். பவானி அம்மனுடைய சிறப்பு தலமாக பெரிய பாளையம் பவானி அம்மன் தான் விளங்குறாங்க. முன்னொரு காலத்தில் அந்த கிருஷ்ணர் கம்சனை அழிக்க அவதாரம் எடுப்பார். அந்த நேரத்தில் கிருஷ்ணருடைய தந்தை வசுதேவர் கிருஷ்ணரை கோகுலத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டு விட்டுட்டு அங்கே இருந்த ஒரு பெண் குழந்தைய எடுத்துகிட்டு வந்து கம்சன்கிட்ட கொடுப்பாரு. அந்த கம்சனும் இந்த எட்டாவது குழந்தையான இந்த பெண் குழந்தைய அழிக்கணும்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய எடுத்து அழிக்க முற்படுவான். அந்த நேரத்தில் அந்த குழந்தை ஒரு பெண் தெய்வமாக வடிவெடுப்பாங்க. அதாவது ஒரு கையில் சங்கும் ஒரு கையில் சக்கரமும் ஏந்தியபடி விஷ்ணுவுடைய அம்சத்தில் அந்த தேவி வெளிவருவாங்க. அந்த தேவி வெளி வந்து, நான் வந்து உன்னை அழிக்க போகிறாங்கள, உனக்கு அழிக்க பிறந்தவன் எப்பயோ பிறந்துட்டான், அவன் கோகுலத்தில் வளர்ந்து வரான் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுவாங்க. அந்த தேவி தான் பவானி அம்மன். அந்த பவானி அம்மன் பெரிய பாளையத்தில் புத்துக்குள்ளேயே வளர்ந்து வந்திருக்காங்க. இது யாருக்கும் தெரியாமல் இருந்திருக்கு. அந்த நேரத்தில் ஆந்திராவிலேருந்து ஒரு வளையல் வியாபாரி வளையல் விற்க அந்த ஊருக்கு வராரு. அவரும் ரொம்ப நேரமாக அங்கேயும் இங்கேயும் திரிஞ்சதால் கால்கள் ரொம்ப வலி எடுத்துக்குது. அதனால் அந்த வளையல் வியாபாரி இங்கே படுத்து உறங்குன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல படுத்து தூங்கிறாரு. தூங்கி ஏந்து பார்த்தவர் தான் வச்சிருந்த அந்த வளையல் கூட காணாமல் போயிடுச்சு. எங்கே பார்த்தாலும் போயிட்டு தேடுறாரு. ஆனால் அந்த வளையல் கூட எங்கேயுமே காணாம். பக்கத்தில் பார்த்தா ஒரு புத்து மட்டும்தான் இருக்குது. என்னடா இது, யாரையுமே காணாம், ஆனால் வளையல் கூடையும் காணாம், புத்து தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு சிந்தனையில் அங்கேயே படுத்து தூங்கிறாரு. தூங்கின ஒரு கனவுல அந்த தேவி வந்து, இந்த புத்துக்குள்ளே தான் நான் இருக்கேன், என்னை எடுத்து வழிபடு, நான் யார் வருவாங்க, யார்கிட்ட நல்ல நேரம் வந்ததுக்கப்புறம் சொல்லலான்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் சரியான நேரத்தில் நீ தான் வந்த, நீ தான் எனக்கு ஆலயம் கட்ட சிறந்தவன். அதனால் இந்த புத்துலேருந்து என்னை வெளியே எடுத்து உன்னால் முடிஞ்ச ஏதோ எனக்கு பூஜை செஞ்சு வழிபாடு செய் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தேவி கனவுல வந்து சொல்கிறாங்க. அதை கேட்ட அந்த வளையல் வியாபாரி அந்த ஊரில் இருந்த மக்கள்கிட்ட சொல்லிட்டு அனைவரையும் கூட்டு வராரு. கூட்டுட்டு வந்து அந்த புத்தை இடிக்கிறாங்க. அந்த புத்தை இடிக்கும்பொழுது அந்த கட்டப்பாறையாகப்பட்டது அந்த அம்மனுடைய சிலையில் தலையில் இடிக்க பார்த்த அந்த அம்மன் நெற்றியிலேருந்து ரத்தமாக வழியுது. உடனே அந்த ஊர் மக்கள் அந்த வியாபாரியோட சேர்ந்து கொஞ்சம் மஞ்சளை எடுத்து அந்த நெத்தியில் வச்சு அமுக்குறாங்க. உடனே ரத்தமும் நின்றுடுது. அதற்கப்புறம் அந்த தேவிக்கு அங்கவே ஆலயமும் எழும்புது. அந்த ஆலயம்தான் படிப்படியாக முன்னேறி இப்போ பிரம்மாண்ட கோயிலாக பெரிய பாளையத்தில் பவானி அம்மனாக திகழ்ந்து வராங்க. இதுதான் பவானி அம்மனுடைய சிறப்பு வரலாறு. இந்த அம்மனை வழிபட்டால் அனைத்து கஷ்டங்களுமே தீரும். இந்த அம்மனுக்கு வேப்பிலை ஆடை கட்டி வழிபடலாம். இந்த அம்மன் ஒரு கையில் சங்கும் ஒரு கையில் சக்கரமும் ஏந்தியபடி அப்படியே விஷ்ணுவுடைய அம்சமாக விஷ்ணுவுடைய தங்கையாக திகழ்கிறாங்க. இந்த அம்மன் அந்த புற்றிலிருந்து சுயம்பா தோன்றியவங்க. சுயம்பு சிலை தான் அங்கே பெரிய பாளையத்தில் இருக்குது. இந்த அம்மன் கிட்ட நீங்கள் கேட்டது கேட்டபடி கிடைக்கும். இந்த பெரிய பாளையம் பவானி அம்மனை வழிபடுங்க, வாழ்வில் வளம் பெறுங்க. நன்றி.